அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா எதை பற்றினா, நம்ம எப்பவும் போல் வழக்கம் போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் பிஸ்னஸ் வந்து தேங்காய் வியாபாரம் தான். அதாவது தோப்பு தோப்பாக போய் தேங்காய் எடுத்து நம்ம வந்து உரிச்சி கடைகளுக்கு போடுறது, இந்த மாதிரி குடோனில் போடுறது தான் நமக்கு வேலை. ரெண்டாவது நம்ம பிஸ்னஸ் நர்சரி நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆரல்வாய்மொழி பக்கத்தில் நம்ம ஒரு 2 வருஷம் முன்னாடி தென்னங்கன்று கொடுத்துருந்தோம். அவங்க நம்மகிட்ட தென்னங்கன்று, நெல்லி நிறைய இதெல்லாம் எடுத்திருக்காங்க. தென்னங்கன்று பார்த்திங்கன்னா எல்லாமே CoD, Ganga பாண்டம் இந்த 2 இதுவும் கேட்டிருந்தாங்க நம்மகிட்ட. முன்னாடி கொடுத்து ஒரு 2 வருஷம் தான் இருக்கும். அது இப்போ காய்ப்புக்கு வராது, நமக்கு 2.5 வருஷம் 2.75 வருஷம் ஆகும். CoD செவ்வழனி அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். 2 வருஷம் ஆச்சு. இப்போ இன்றைக்கி அவங்க தோட்டத்தில் தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அவங்க தோட்டத்தில் தேங்காய் வெட்டி இன்றைக்கி தேங்காய் உரிச்சிட்டு இருக்கோம். அப்போ வந்தோடனே அவங்க தோட்டத்துக்காரங்க வந்தோடனே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு வந்து நீங்கள் கொடுத்த செவ்வழனி மரம் வந்து ஒரு எல்லா மரமும் இல்லை, 100 200 மரத்துக்கு மேலே கொடுத்துருக்கோம். எல்லாம் கங்கா பாண்டம் இதுவும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மரத்துக்கு மேலே வந்து பாலை வந்திருக்குது. அதாவது காய்க்கிறதுக்கு அந்த பாலை வந்திருக்குது. வெளியே பாருங்கள், பூ வந்திருக்குது. 2 வருஷம் தான் கரெக்டாக ஆகுது அப்படின்னாங்க. இதை கேட்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம ஒரு விவசாயமாக நம்ம விவசாய நண்பர்கள் நம்ம கொடுக்குறதுல வந்து நமக்கு அவங்க வந்து நம்ம கொடுத்தது வந்து சிறப்பாட்டு வந்து எனக்கு வந்து 2 வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துருச்சு நீ சொல்கிறத விட நமக்கு வந்து பெரிய சந்தோஷம் இருக்காது. நேரில் கூப்பிட்டு காமிச்சாங்க. சரி, நம்ம சந்தோஷம் மட்டும் போதாதில்ல, அது நீங்களும் அதை பார்க்கணும்ல, அதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க காமிக்கிறேன் பாருங்கள். நான் பார்க்குறோம்ல, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது 2 வருஷம், அதாவது அவங்க வந்து நம்மகிட்ட வாங்கி கரெக்டாக 2 வருஷம், போன வருஷம் நவம்பரில் வாங்கினாங்களாம். இது இப்போ டிசம்பர், இப்போ கரெக்டாக 2 வருஷம் ஆச்சு தான். இதே மாதிரி தான் எல்லா மரமுமே கிட்டத்தட்ட எல்லாமே வந்திருக்குது. நம்ம சொன்ன மாதிரி எல்லா மரத்துலேயுமே இன்னும் காய்ப்புக்கு பாலை வரல. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு சில மரங்களில், அதாவது 2 வருஷத்தில் வந்து நம்ம கரெக்டாக பாலை வர்றது பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த மரத்தில் பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு பாலை கரெக்டாக நம்ம இன்னும் 2 வருஷம் தான், சின்ன செடியாக தான் இருக்குது. அதிலே பார்த்திங்கன்னா நமக்கு பாலை வந்து ஒரு 50 மரத்துக்கு மேலே காய்ப்புக்கு பாலை வந்துருச்சு. இந்த பார்த்தீங்களா, கரெக்டாக ஒரு 24 மாதம் 2 வருஷத்தில் எவ்வளோ அழகாக வந்து காய்ப்புக்கு வந்துட்டு பாருங்க. செவ்வழனி CoD. அப்படியே பார்த்திங்கன்னா கங்கா பாண்டம், கங்கா பாண்டம் பார்த்திங்களா, இதான் ஃபஸ்ட்டு பாலை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தரையிலேருந்து பறிக்கிற மாதிரி எல்லாமே குட்டை ரகம். இப்படி நிறைய மரங்களில் அவங்க வந்து நம்ம கொடுத்த கங்கா பாண்டமும் சரி, நம்ம CoD ஆரஞ்சும் சரி, நிறைய மரங்களில் பாலை டோட்டலாக கொடுத்த இதில் உங்களுக்கு ஒரு 50 மரத்துக்கு மேலே பாலை வந்து நல்ல தெளிவாக சூப்பராக வந்திருக்குது. இந்த மாதிரி தான் அவங்க வந்து நம்ம, ஏன்னா நம்ம கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து அது ஒரு தப்பான இதாக ஆயிடக்கூடாது, பொருளாக ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம நண்பர்கள் வந்து விவசாய நண்பர்கள் வந்து நம்ம கொடுத்த பொருள் வந்து அந்தளவு சிறப்பாக காய்ச்சிருக்குது. சின்ன மரத்துலேயே நீங்கள் கொடுத்த 2.5 வருஷத்தில் பாலை வர 2.75 வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துடும்னு சொல்லி கொடுத்தீங்க. ஆனால் ஒரு 2 வருஷத்தில் எனக்கு வந்து பாலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பி.
இந்த மாதிரி தான் நம்ம தொழிலை பொறுத்த, நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்கிறது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இது, ஏதோ நம்ம சாதித்த மாதிரி ஒரு ஃபீலிங். பார்த்திங்களா, எல்லா மரத்துலேயும் பார்த்திங்கன்னா பாலை கிட்டத்தட்ட ஒரு 50 மரத்துக்கு மேலே, 200 மரத்தில் 50 மரத்துக்கு மேலே பாலை வந்து பூ வெடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா எல்லா மரமுமே இதே மாதிரி தான் ஒரு ஈக்குவலாக வளர்ந்து அழகாக வந்திருக்குது. எல்லாமே ஒரே ஈவனாக, எல்லாமே ஒரே ஹைட்டில் அந்த மாதிரி எல்லாமே வளர்ந்து வந்திருக்குது. பார்த்திங்களா, தோப்பில் அவங்க எல்லாமே வாழைக்கு கூட தான் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே அவங்களுக்கு வந்து வாழை போட்டு அழிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு இதுவும் காய்ப்பு வந்துச்சு. இவங்க நம்ம இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா நம்ம இதே தோப்புல இருந்து உங்களுக்கு நம்ம வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருப்போம். ஏன்னா இவங்க வந்து 2 செக்ஷனாக இது வந்து இப்போது நம்ம கொடுத்தது 2 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 4 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி நம்ம அவங்ககிட்ட எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெட்டை குட்டை, நம்ம நாட்டு ரகத்தில் நெட்டை குட்டை ரகம் எடுத்திருந்தாங்க. நெட்டை குட்டை வந்து கேட்டிருந்தாங்க. நெட்டை குட்டையில் நம்ம இதே மாதிரி தான் க்ரீனும் ப்ரௌனும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இளநிக்கு அதிகமாக பர்பஸ் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்பவும் நம்ம பார்த்திங்கன்னா அதே இதே தோட்டத்துலேருந்து நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டிருப்போம். பார்த்தீங்களா நெட்டை குட்டை எப்படி காய்ச்சிருக்குது. இது எல்லாமே நேரடியாக நம்ம அவங்களுக்கு தோட்டத்தில் இருந்து எடுத்து போடுறது தான். நெட்டை குட்டை க்ரீனு. இதே தோப்பில் நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். இவங்ககிட்ட வந்து எடுத்து இதே தோப்பில் நம்ம வந்து பார்க்கும்போது இதே மாதிரி தான் அவங்க காய்ச்சிருந்து கட்டையிலேயே. அப்போ வந்து இதே நம்ம வீடியோ எடுத்து போட்டிருப்போம். இது எல்லாமே நெட்டை குட்டை. இப்போ அதுக்கப்புறம் அவங்க வந்து வாங்கி வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான் CoD சகப்பு. அவங்க ஜவளனிக்காண்டி கேட்டிருந்தாங்க இளநீ இதுக்காக. பார்த்தீங்கன்னா ராம்கங்காவும் CoD ஜவளனி ரெண்டு தான் கொடுத்துருந்தோம்.
இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்ம நேரில் நம்ம தேங்காய் வியாபாரம் எடுக்க போகிற தோப்பில் நேரடியாக இருந்து தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நம்ம எடுத்து போடுறோம்.
பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி தான். நம்ம வந்து அடுத்தவங்க சொல்கிறத காப்பி அடிச்சோ இல்லை அடுத்த தோட்டங்களில் போய் பார்த்து அடுத்தவங்க போடுற வீடியோ வந்து எடிட் பண்ணியோ நம்ம பார்த்தலாம் எந்த வீடியோவும் போடுறது கிடையாது. எல்லாமே நம்ம தோப்பில் போய் நேரடியாக போய் நம்ம தேங்காய் எடுக்கிற போகிற தோப்பு எல்லாமே நம்ம வந்து தேங்காய் வியாபாரம் பண்ணுறதுனால எல்லாம் ஒரு நாளைக்கு 4-5 தோப்புக்கு போவோம், ஒவ்வொரு ஊர்களுக்கு போவோம். அவங்கள எல்லா தென்னந்தோப்புலுமே நம்ம தேங்காய் எடுக்கும்போது அங்கே என்னென்ன ரகங்கள் இருக்குது அப்படி பார்ப்போம். அவங்க நம்மகிட்ட தென்னங்கன்று கேட்பாங்க, நம்ம நர்சரி தென்னங்கன்று கேட்பாங்க. நம்ம அதே தோப்பில் பதிவாக போகும்போது அங்கே என்ன காய்க்குங்கிறது எல்லாமே நமக்கு நிலவரம் எல்லாமே கிளியராக நமக்கு தெரியும். அதனால தான் ஒவ்வொரு தோப்புக்கு நம்ம போகும்போதும் அங்கே இருந்து நான் உங்களுக்கு எல்லாமே லைவாட்டு அந்தந்த இடத்துல உள்ள வீடியோ தான் எல்லாமே போட்டுக்கிறேன். அங்கங்கே எப்படி காய்ச்சிருக்குது, நம்ம விவசாயம் நம்ம எல்லாமே நேரடியாக நம்ம மீட் பண்ணுறது தான். நம்ம வந்து யாரும் ஏமாற்றி ஆன்லைனில் கொடுத்துட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா நம்ம கொடுக்குற எல்லா விவசாய நண்பர்களுமே நம்ம வந்து டெய்லி மீட் பண்ணுறது தான். லோக்கலில் எங்கள் ஏரியாலேருந்து ஒரு 50-60 கிலோமீட்டருக்குள்ளே எல்லாமே நம்ம டெய்லி நம்ம தேங்காய் எடுக்கிற போகிற தோப்பு நம்ம டெய்லியுமே பார்த்து பேசுகிற தோப்பு எல்லாமே. இப்போ அப்படிப்பட்ட தோப்பு தான் நம்ம இப்போ உங்களுக்கு காமிச்சது எல்லாமே. இந்த CoD எல்லாமே அங்கே நம்ம காமிச்சது தான்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரிஜினல் ரகம் நம்ம தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க நம்ம நர்சரி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஈத்தாமொழி ஆடுற வழியில் அமைஞ்சிருக்கு. ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரிஜினல் ரகங்களை வச்சு ஒரு 2 வருஷத்தில் நமக்கு காய்ப்பு வர்ற மாதிரி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இங்கே இருக்கிற மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 வருஷத்தில் இப்போ பாலை வந்திருக்குது. ஆனால் ஒரு 2.75 வருஷம் நம்ம சொல்கிறது அந்த டைமுக்குள்ளே இங்கே இருக்கிற எல்லா மரமுமே காய்ப்புக்கு வந்துடும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு விவசாயி கூப்பிட்டு சொல்கிறது வந்து நமக்கு மிக மிக பெருமை, சந்தோஷம் வேறு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.